கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த யூடியூப் சேனலில் போடக்கூடிய இந்த கேள்வி பதில்களை படித்து அதுக்கு பதிலளிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஸோ போன தடவை ஒரு 25 கேள்விகள் உபாகமம் புஸ்தகத்திலேருந்து கேட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்து சொல்கிறது தான், பார்த்து என்ன ஆன்சர் அப்படின்றத அனுப்புறது தான். ஆனாலும் இதில் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. யாருமே வந்து 25 out of 25 எடுக்கவே இல்லை. 25 கேள்விகளுக்கும் சரியான பதில் வந்து யாருமே சொல்லல. 1, 2, 3 அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மிஸ்டேக் விட்டுட்டு தான் இருந்தீங்க. காமனாக ஒரு சில இதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி கன்ஃபியூஷனான மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து அப்படி போட்டிருக்குது, அடுத்த வசனத்தில் இப்படி போட்டிருக்குது அப்படின்ற கன்ஃபியூஷன்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால அது யாருனாலும் கொஞ்சம் குழம்பிடுவாங்க. ஸோ அதுக்கான தெளிவான எந்தெந்த கேள்விகளுக்கு நீங்கள் தப்பாக பதில் சொல்லியிருக்கிறீங்களோ அதை மட்டும் நான் கிளாரிஃபை பண்ணிடலாம் அப்படின்ட்டு விரும்புகிறேன். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு கேள்வி, ஒன்பதாவது கேள்வி. காமனாக வந்து நிறைய பேர் ஒன்பதாவது கேள்வியில் வந்து நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க. ஒன்பதாவது கேள்வி என்ன அப்படின்னா, முற்காலத்தில் ராட்சதர் எந்த தேசத்தில் குடியிருந்தார்கள்? இதுதான் வந்து அந்த ஒன்பதாவது கேள்வி. சரியான பதில் அம்மோன் புத்திரரின் தேசம். ரெண்டாவது அதிகாரம் 20வது வசனத்துல இப்படி போட்டிருக்குது. அதுவும் ராட்சதருடைய தேசமாக எண்ணப்பட்டது. முற்காலத்தில் ராட்சதர் அதிலே குடியிருந்தார்கள். அம்மோனியர் அவர்களை சம்சூமியர் என்று சொல்லுகிறார்கள். ஓகே, இதுக்கு முந்தின வசனத்தை 3 வசனத்தை சேர்த்து படிச்சீங்க அப்படின்னா 18ல வந்து நீ ஆர் பட்டணம் இருக்கிற மோவாபின் எல்லையை இன்றைக்கு கடந்து. ஆக்சுவலி இதுல வந்து எல்லாருமே ஆர் அப்படின்ற அந்த பதில் தான் சொல்லியிருக்கிறீங்க. பட் இங்க வந்து போட்டிருக்குது ஆர் பட்டணம் இருக்கிற மோவாபின் எல்லையை நீ கடந்து, அதை கடந்து அடுத்த இடம் தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அம்மோன் புத்திரருக்கு எதிராக சேரப்போகிறார். அப்ப இந்த ஆறை கடந்து, அந்த ஆர் அப்படின்ற தேசத்தை கடந்து அம்மோன் புத்திரருக்கு ஆப்போசிட்ல ஒரு ஊர் இருக்குது. அது எந்த இடம் அப்படின்றத போடல. அந்த இடத்துல நீ சேர போற, போயிட்ட போனதுக்கு அப்புறம் அடுத்த அம்மோன் புத்திரருடைய இடம் தானே, நீ அங்க போயிட்டு என்ன பண்ணணும்னு சொல்றாரு. அம்மோன் புத்திரருக்கு எதிராக சேரப்போகிறாய், நீ அவர்களை வருத்தப்படுத்தவும் அவர்களுடைய போர் செய்யவும் வேண்டாம். யாரு? அம்மோன் புத்திரர்கிட்ட நீ வருத்தப்படுத்த வேண்டாம், அவங்க கிட்ட நீ போர் செய்ய வேண்டாம். அம்மோன் புத்திரரின் தேசத்தில் ஒன்றும் உனக்கு சுதந்திரமாக கொடேன், அதை லோத் புத்திரருக்கு சுதந்திரமாக கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ராட்சதருடைய தேசம் எண்ணப்பட்டது. முற்காலத்தில் ராட்சதர் அதிலே குடியிருந்தார்கள். ஓகே, ஸோ இப்போ வந்து ஆன்சர் உங்களுக்கு கிளியராக கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஆர் அப்படின்னு தான் போட்டிருந்தீங்க. ஆர் வந்து தவறானது. ஆறை கடந்து போய் தான் இன்னொரு இடத்துக்கு போறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆர் அப்படின்றது பதில் வந்து தப்பு. சரியான பதில் வந்து அம்மோன் புத்திரரின் தேசம். ஸோ அடுத்த கேள்வி 21வது கேள்வி. எமோரியர் எர்மோனை எப்படி அழைப்பார்கள்? சேனீர். இதுல வந்து ஒரு சிலர் சரியா சொல்லிருக்கிறீங்க, ஒரு சிலர் தப்பா சொல்லிருக்கிறீங்க. கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. 3:9 சேனீர்.
அடுத்தது 13வது கேள்வி, ஆவியரை அழித்தது யார்? கப்தோரியர். இது வந்து நிறைய பேர் சரியான பதில் சொல்லியிருந்தீங்க, தப்பான பதில்களும் அதில் இருக்குது. அடுத்தது 10வது கேள்வி, சம்சூமியர் என்பது யாரை குறிக்கும்? ராட்சதர். 2வது அதிகாரம் 20வது வசனத்துல வந்து போட்டிருக்குது. லோத் புத்தர் அவங்கள வந்து அம்மோனியர் அவர்களை சம்சூமியர் என்று அழைத்தார்கள் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒரு கேள்வி தான் நிறைய காமனாக எல்லாருமே இந்த 9வது கேள்வி தான் காமனாக ராங் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அடுத்தது வந்து 11வது கேள்வியும், நெடியவர்களாக இருந்தவர்கள் யார்? இது வந்து 2:21 சொல்லப்பட்டிருக்குது. அவர்கள் திரளானவர்களும் ஏனோக்கியரை போல நெடியவர்களுமான பலத்த ஜனங்களாய் இருந்தார்கள். அப்போ இது வந்து ராட்சதரை குறிப்பிட்டிருக்குது. ஆனா இந்த இடத்துல வந்து ஏனோக்கியரும் எழுதலாம். ஏனோக்கியர் தான் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தது, ஏனோக்கியரை போல நெடியவர்களாய் இருந்தார்கள் அப்படின்ட்டு. அப்ப ஏனோக்கியர் நெடியவர்கள். அப்ப இவங்க வந்து ராட்சதர் வந்து குறிப்பிடும் பொழுது இவங்க ராட்சதர்கள் வந்து ஏனோக்கியரை போல இருந்தார்கள் அப்படின்ட்டு அதுக்கப்புறமேட்டு சொல்லப்பட்டிருது. பட் ஆல்ரெடி யார் இருந்தாங்க அப்படின்னா இந்த ஏனோக்கியர் வந்து நெடியவர்களாக இருந்தார்கள். ஸோ இதுதான் வந்து சரியான பதில். உங்களுக்கு வந்து ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா மற்றபடி நீங்கள் தனியாக கேட்டுக்கலாம். அடுத்தது வந்து 24வது கேள்வியும் ஒரு சிலர் காமனாக தப்பாக சொல்லியிருக்கிறீங்க. ராட்சத தேசம் எது? 3வது அதிகாரம் 13வது வசனத்துல வந்து கீலேயாத்தின் மற்ற பங்கையும் ஓகின் ராஜ்யமாயிருந்த பாசான் முழுவதையும் மனாசேயின் பாதி கோத்திரத்துக்கு கொடுத்ததுமன்றி ராட்சத தேசம் எண்ணப்பட்ட பாசானுக்குள்ளான அர்கோப் சீமையும் கொடுத்தேன். இப்போ ராட்சத தேசம் அப்படிங்கும்போது இங்க சொல்லப்படுது ராட்சத தேசம் எண்ணப்பட்ட பாசானுக்கு உள்ளான அர்கோப் சீமை. நிறைய பேர் வந்து பாசான் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. பாசான் அப்படின்றது இல்ல, பாசானுக்கு உள்ளான அர்கோப் சீமை, பாசானுக்கு உள்ளான அர்கோப் சீமை அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்குது. அது என்ன பாசானுக்கு உள்ளான அப்படின்னா, நம்ம வந்து எகிப்துல வந்து இஸ்ரேல் ஜனங்கள் அடிமையா இருக்கும் பொழுது எகிப்துக்கு உள்ள கோசேன் அப்படின்ற ஒரு நாட்டுல தான் வைக்கப்பட்டிருந்தாங்க. மொத்தமா இருந்தது எகிப்து, அதுல கோசேன் அப்படின்ற ஒரு இடத்துல மட்டும்தான் இஸ்ரவேலர் வைக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி தான் இங்கேவும் பாசானுக்கு உள்ளான அர்கோப் சீமை. பாசான் அப்படின்றது பெரிய தேசம், அதுல வந்து அர்கோப் சீமை அப்படின்ற ஒரு பகுதியில மட்டும் இந்த ராட்சதர்கள் இருந்தார்கள் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அப்ப சரியான பதில் வந்து அர்கோப் சீமை. ஸோ இதுதான் சரியான பதில். ஸோ வேற ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்க பர்சனலாக கேளுங்க, உங்களுக்கு சொல்றேன். அடுத்த இந்த மாதத்திற்கான அடுத்த 25 கேள்விகள் உங்களுக்கு வந்து கடைசியில் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பதில் சொல்லாமலே இருக்கிறீங்க. ஒரு 5 பேர் மட்டும்தான் இப்போ சொல்லியிருக்கிறீங்க. 5 பேருக்கான பாயிண்ட் டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். இன்னும் இந்த கேள்வி, இந்த 25 கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் சொல்றதுக்கு 30ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அடுத்து 25, மொத்தம் இந்த மாதம் 50 கேள்வி, ஒவ்வொரு மாதமும் 50 கேள்வி. இந்த 50 கேள்விகளுக்கும் கடைசி நாள் வந்து 30ஆம் தேதி தான். 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து டைம் எடுத்துக்கலாம், 30ஆம் தேதி வரைக்கும் சொல்லலாம். இப்போ வந்து ஒரு சில தவறான பதில் சொல்லியிருந்தவங்கள நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இவங்க வந்து திரும்ப சரியான பதில் அப்படின்னு திரும்ப சொல்ல முடியாது. ஒருத்தர்களுக்கு ஒரு தடவை தான் சான்ஸு, ஒரு தடவையே நீங்கள் கரெக்டாக சொல்லிடணும்.
ஸோ பதிலளித்த உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. முன்னாடி போன தடவை நம்ம வந்து பைபிள் காம்படிஷன், பைபிள் குயிஸ் நடத்திருக்கும் போது நிறைய பேர் பதில் சொல்லியிருந்தீங்க. 10-15 பேர்கிட்ட பதில் சொல்லியிருந்தீங்க. எல்லாரும் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்குறேன். எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காந்திங்கன்னா போதும். 25 கேள்விகளும் ஒரு புஸ்தகத்துல இருந்தால், உபாகமம் அப்படின்ட்டு ஒரே புஸ்தகத்துல இருந்தால் உங்களுக்கு கேட்கப்படுது. கொஞ்ச நேரம் நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஈஸியாக எடுத்துக்கலாம். ஈஸியாக வந்து அதுக்கு பதில் கண்டுபிடிச்சு நீங்கள் சொல்லிடலாம். அதனால எல்லாருமே வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். God bless you.
ஜீவப்பம் நீரல்லவோ, தாகம் பசி தீர்ப்பீரல்லோ. ஜீவப்பம் நீரல்லவோ, தாகம் பசி தீர்ப்பீரல்லோ. பூலோகத்தின் ஒளியல்லோ. ஆ
நிரி ச நித ச நித ப நித ப ப கரி ச சரி கரி ரி க ப க க ப நி ப ப நி ச.
பூலோகத்தின் ஒளியல்லோ, சத்தியம் ஜீவன் வழியல்லோ, சத்தியம் ஜீவன் வழியல்.
சரி க ப க ப நி ச.
நீரே நிகரில்லாதவர் நசுரேனே, நீரே நிகரில்லாதவர் நசுரேனே, நீரே நிகரில்லாதவர் நசுரேனே.